நீண்ட கால காதலனை கரம் பிடிச்ச கருப்பன் திரைப்பட கதாநாயகி, பிரபலமான பழம்பெரும் நடிகரான ரவிச்சந்திரனோட பேத்தி தான் இந்த தான்யா ரவிச்சந்திரன். பலே வெள்ளையா தேவா மூலமா தமிழ் சினிமால அறிமுகமான இவங்க அதை தொடர்ந்து பிருந்தாவனம், கருப்பன், அகிலன், ரசவாதி, நெஞ்சுக்கு நீதி போன்ற பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்களுடைய நடிப்புல பலராலையும் பேசப்பட்ட திரைப்படம்னா அது கருப்பன் திரைப்படம் தான். இவங்களுடைய சினிமா கனவு எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, தான்யாவோட அம்மா பரதநாட்டிய கலைஞரா இருந்தவங்க. இதன் காரணமாவே தான்யாவும் சின்ன வயசுல இருந்து பரதநாட்டியம் கத்துக்கிட்டாங்க. பல அரங்கேற்றமும் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாவே இவங்களுக்கு மேடை பயம் அப்படின்றது ஒண்ணு இல்லாமலே இருந்திருக்கு. அப்போல இருந்துதான் நடிப்பு மேல ஆர்வம் அதிகமா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க தாத்தா ரவிச்சந்திரனை பார்த்து வளர்ந்ததால சினிமா மேல இன்னும் ஆர்வம் அதிகமா இருக்கு. இதன் காரணமாவே 2016ஆம் ஆண்டுல இருந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சரவணா ஸ்டோர் போன்ற பல விளம்பரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருக்கிற தானியா பல புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வருவாங்க. இந்த நிலையில நேற்று அவங்க இன்ஸ்டால பகிர்ந்த புகைப்படங்கள் தான் இப்போ பலரால பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம பலருமே அவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த புகைப்படம் என்னன்னா, பென்ஸ் திரைப்பட ஒளிப்பதிவாளர் கௌதம் ஜார்ஜோட அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப காலமா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்து இரு வீட்டார் சம்மதத்தோட நிச்சயமும் செய்யப்பட்டிருக்கு. அப்ப அவங்க ரெண்டு பேருமே முத்தம் கொடுக்கறது போல ஒரு புகைப்படங்களை எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்களை தற்போது வெளியிட்டு அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்ற நல்ல செய்தியும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா இப்ப அந்த புகைப்படங்கள் வைரல் ஆகிட்டு வருது. இது மட்டும் இல்லாம தான்யாவுக்கு நேற்று இரண்டாவது சந்தோஷமும் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, RS Prabhakaran இயக்கத்துல தான்யா நடிச்சிருக்கிற ரெக்கை முளைத்தேன் திரைப்படத்தோட டீசரும் நேத்து வெளியிடப்பட்டிருக்கு. இதன் காரணமா அவங்களுக்கு ஒரே நாள்ல இரட்டிப்பு சந்தோஷம் கிடைச்சிருக்குன்னு எல்லாரும் அவங்கள வாழ்த்திட்டு வராங்க.